வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று எழுத்தாளர் ஹேமா அவர்கள் எழுதிய சிநேகிதியே. அந்த கதைக்குள் போவதற்கு முன் அவரை பற்றி சில வரிகள். எழுத்தாளர் ஹேமா சிங்கப்பூரை சார்ந்தவர். கடந்த 12 வருடங்களுக்கு மேலாக எழுதிட்டு வர்ற இவர் சிறுகதைகள் மற்றும் குறுநாவல்களை எழுதியிருக்கிறார். சிங்கப்பூர் மாத இதழான சிராங்கூர் டைம்ஸில் ஜப்பானிய ஆதிக்கத்தப்ப சிங்கப்பூரில் நடந்த நிகழ்வுகளை குறித்து 17 மாதங்கள் கட்டுரை தொடர் ஒன்றை எழுதியிருக்கிறார். இக்கட்டுரைகளின் தொகுப்பு வாழைமர நோட்டு அப்படிங்கிற பேரில் நூலாக வெளிவந்துச்சு. இந்த நூலுக்கு சிங்கப்பூர் இலக்கிய பரிசினை பெற்றிருக்காரு. மேலும் தகவு அப்படிங்கிற பேரில் தமிழ்நாட்டிலிருந்து வெளியில் வர்ற இலக்கிய மின்னிதழிலும் கூட அயல்நாட்டு படைப்புகளுக்கான பரிசினை பெற்றிருக்காங்க. இதே நூலுக்காக இவருக்கு திருப்பூர் சக்தி விருதும் கிடைச்சிருக்குது. இவருடைய சிறுகதைகள் சிங்கப்பூர் மற்றும் அனைத்து உலக போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. பெயர்ச்சி அப்படிங்கிற சிறுகதை தங்க முனை பேனா விருதை பெற்றிருக்கு. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். சிநேகிதியே. சாம்பல் நிறத்தில் கருப்பு கரை வச்ச பட்டு பாவாடையை கட்டிக்கிட்டு சுத்தினா கொடை மாதிரி விரியுமே, அது மாதிரி பென்சிலோட சீவல் ஷார்ப்னர்லேருந்து வெளிவந்துக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிறுமியாக இருந்தப்ப இதை சாதம் வடித்த கஞ்சியில் ஊற வச்சு காய வச்சு ரப்பர் கிடைக்கும்னு சொல்லி செஞ்சு பார்த்தது நினைவுக்கு வந்துச்சு. குண்டூசியில் வண்ண மணியை சொருகி ரப்பர் துண்டை திருகாணியாக பொருத்தி ஒரு ஜோடி 10 காசுன்னு விற்ற பத்மா தான் அதை சொன்னான். அப்போது 3வது படிச்சுக்கிட்டு இருந்ததா ஞாபகம். அந்த கம்மலை காசு கொடுத்து வாங்கி பெருமையாக போட்டுக்கிட்டு இருந்தது நினைவில் இருந்துச்சு சித்ராவுக்கு. அம்மா கூட இது என்னடி பைத்தியக்கார மாதிரி அப்படின்னு கேட்டது இன்னும் ஞாபகம் இருக்குது. பத்மாவுக்கு இருந்த கற்பனை திறமைக்கு இன்னைக்கு வடிவமைப்பு துறையில் கலக்கிட்டு இருக்கணும், இல்லை அது சார்ந்த ஏதாவது ஒரு துறையில தான் அவள் இருக்கணும். அவள் இது மாதிரி ஏகப்பட்ட முயற்சிகளை செஞ்சுருக்கிறான். ஒரு தடவை மாறு வேட போட்டியில் 2 பேரும் வளையல் விற்கிறவங்களா வேஷம் போட்டோம். மேடை ஏறி கூட்டத்தை பார்த்ததுமே இவளுக்கு கைகாலெல்லாம் வெளவெளத்து நடுங்க கையை மட்டும் அசைச்சான். பத்மா தைரியமாக பாடினா கூட இவங்களுக்கு பரிசு எதுவுமே கிடைக்கல. அதுவே இவளுக்கு மேடை ஏறிய கடைசி அனுபவமாகவும் ஆயிப்போச்சு. இல்லை புத்தகத்தை மறந்தோ வீட்டுப்பாடம் செய்யாமலோ மதிப்பெண் குறைவாக எடுத்தோ ஆசிரியரோட கோபத்துக்கு அடிக்கடி ஆளாகிற ஒருத்தியாக தான் இருந்தா சித்ரா. ஒரு தடவை விவேகானந்தன் அப்படிங்கிற மாணவன் பாக்ஸை திறந்து உள்ளே இருந்த பிஸ்கெட்டை காமிச்சு வேணுமான்னு கேட்டான். உள்ளே இருந்த சாக்லேட் வச்ச மஞ்சள் பிஸ்கெட்டுக்கு ஆசைப்பட்டு தலையசைச்சிக்கிட்டே எடுத்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்தில் டாய்லெட் போயிட்டு திரும்பி வந்த மாதவன் வகுப்பாசிரியர்கிட்ட திருட்டு போன தன்னோட பிஸ்கெட்டை பற்றி புகார் கொடுத்தப்பத்தான் பிஸ்கெட்டு மாதவனோடது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. விவேகானந்தன் இவளை காட்டி கொடுக்க பிஸ்கட் துணுக்குகள் ஒட்டிய வாயோட மாட்டிக்கிட்டான். காதில் பெரிய வளையம் அணிஞ்சிருந்த அந்த ஆசிரியை ஒத்த பின்னலை பிடிச்சி இழுத்து எல்லாருக்கும் முன்னாடியும் உதாரணமாக நிற்க வச்சு திருடுவது தவறு அப்படிங்கிற உபதேசம் செஞ்சது இவளுக்கு அவமானமாக இருந்துச்சு. அப்பெல்லாம் எவ்வளவு முயன்றாலும் ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடிஞ்சதே இல்லை.
கனத்த மழையில் இவ பள்ளித்திடல் முழுக்க நீரால் நிரம்பி விட்டதாகவும், அதில் ஆசிரியரோட குழந்தை மூழ்கிட்டதாகவும், இவ நீரில் குதிச்சு நீந்தி அந்த குடுமையை பிடிச்சி இழுத்து வந்து காப்பாத்துனதாகவும், ஆசிரியர் இவளை கட்டி அணைச்சி அவளுக்கு பட்டுப்பாவாடையெல்லாம் அணிவிச்சு சாக்லேட் கொடுக்கறதாகவும் கற்பனை செஞ்சுக்குவா. சந்தோஷமா இருக்கும். பத்மா வகுப்புல முதல் மாணவி இல்லை அப்படின்னா கூட இவளை விட கெட்டிக்காரி அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவள் ஆசிரியர்கிட்ட திட்டே வாங்கினதில்லை அப்படிங்கிற ஒரு நிலையே போதுமானதாக இருந்தது. பத்மா இவளை தோழியை வரித்ததற்கான காரணம் அவளுக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. ஏனோ இவளுக்கு இப்போவே பத்மாவை பார்க்கணும்னு தோணுச்சு. அவளை தேடி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். அவளோட விலாசம் சித்ரா கிட்ட இல்லை. விலாசத்தை வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் இருந்ததா அப்போதைக்கு சித்ராவுக்கு தோணலை. கூகுளில் தேட முயற்சி பண்ணான். அது பத்மா சுப்பிரமணியத்தை பற்றி நிறைய காட்டுச்சு. சித்ராவோட பெண்ணு ஃபேஸ்புக்கில் தேட உதவி செஞ்சா. நிறைய பெயர்கள், புகைப்படங்கள். இதில் தோழியை எப்படி சலிச்செடுக்கிறது? கணவனை நினச்சா பொறாமையாக இருந்துச்சு. அவனுக்கு நிறைய நண்பர்கள். அவன் பிறந்ததுலேருந்து அதே வீட்டில் இருக்கிறதுனால பள்ளி காலத்து நண்பர்கள் கூட அவனோட தொடர்பு இருந்தாங்க. அவளுக்கு திருமணமானதோட எல்லா தொடர்புகளும் விட்டு போயிருந்தது. அம்மா வீடு போகும்போது தோழிகளை பார்க்க போனால் அவங்க திருமணமாகி வேறு இடத்துக்கு போயிருந்தாங்க. ஆண்கள் வாழ்க்கை எப்படி தெளிந்த நீரோடை மாதிரி, அதிக சலனமெல்லாம் இல்லாமல், பெண்களுடையது திருமணத்திற்கு அப்புறம் காட்டாறு மாதிரி, காட்டாறு மாதிரி எந்த பாதையில் எங்கே போய் திரும்புது அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. தன்னோட பெண்ணோட உதவியால் சில தோழிகளை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. முதுகுக்கு பின்னால் இருந்து கணவன் எட்டி பார்க்கிற மாதிரியான ஒரு பிரமை இருந்ததுனால தன்னோட படித்த ஆண்களை நண்பர்களாக்கி கொள்றதுல அவளுக்கு தயக்கமாக இருந்துச்சு. ரேகா சந்திரசேகர், ரம்யா வேணுகோபால், பிரியா பாலன், புனிதா கேசவன் அப்படின்னு கணவரோட பெயரோட கிடைத்த பல முதிர்ந்த தோழிகளை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. பத்மா மட்டும் கிடைக்கல. ரம்யா சென்னையிலேயே இருந்தது மகிழ்ச்சி அளிச்சது அவளுக்கு. ரம்யாவை அந்த வார இறுதியில் பார்க்குறதா அவளோட பேசி முடிவு செஞ்சுக்கிட்டான். சித்ரா வெள்ளிக்கிழமை ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லாமல் புரண்டு படுத்துக்கிட்டே இருந்தான். காலையில் சீக்கிரம் எழுந்துச்சு உணவு சமைச்சான். தன்னோட பெண்ணோட வண்டியில் பயணித்து போகும்போது ரொம்ப எதிர்பார்ப்போடையும் ஆவலோடையும் போய்கிட்டு இருந்தான். ரம்யா இவளோட 6வதுலேருந்து +2 வரைக்கும் படித்தவன். பேச்சுக்கு பேச்சு ரொம்ப நகைச்சுவையாக வெட்டி வெட்டி பேசுவாள். ஒரு தடவை இவ ரம்யாவோட வீட்டுக்கு போயிருந்தப்ப அவளோட அம்மா ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. போதும் போதும்னு அளவுக்கு சாப்பாட்டு தட்டில் பரிமாறினாங்க. அவ்வளவு அன்பாக இருந்துச்சு. அன்னைக்கு சாப்பிட்டதில் கிட்டத்தட்ட மூச்சே முட்டி போயிருச்சுன்னு சொல்லணும். ரம்யாவுக்குன்னே தனியறையெல்லாம் இருந்துச்சு. அன்னைக்கு கார்த்திகை பற்றியும் கமலஹாசனை பற்றியும் நிறைய பேசினாங்க. ரம்யாவோட குரல் ஸ்வர்ணலதாவோட குரலோட இணைஞ்சு போகக்கூடியதாக இருந்துச்சு. போவோமா ஊர்கோலம் அப்படிங்கிற பாடலை உருக்கமாக பாடுவா. இவ அவளுக்கு ரொம்ப நெருங்கிய தோழியாக இல்லாட்டாலும் கூட நிறைய நாள் கழித்து பார்க்க போகிறது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவள் வீட்டுக்கு முன்னாடி இறங்கினப்ப நடுவில் 20 வருஷங்களை நழுவ விட்டுருந்தா சித்ரா. அம்மா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, அப்புறம் சாயந்தரமாக நம்ம கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. வீடு பெருசாக இருந்துச்சு. வராண்டாவில் ஊஞ்சல் தொங்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் முதிர்ந்த தோற்றத்தோட சில நரைமுடிகளையும் தவிர ரம்யா கிட்ட பெருசாக எந்த மாற்றமும் இல்லை. ரம்யா ரொம்ப உரிமையோட என்னோட கைகளை பிடிச்சிக்கிட்டு உள்ளே அழைச்சிட்டு போனான். பிரம்மாண்டமான கூடத்தில் உட்கார்ந்தபடி துபாயில் இருக்கிற கணவனை பற்றி, 12 ஆண்டுகள் கழித்து பிறந்த மகனை பற்றி பேசிக்கிட்டே இருந்தான். மகன் கூப்பிட்டதுக்கு எட்டி மட்டும் பார்த்து ஹலோ சொல்லிட்டு உள்ளே போயிட்டான். சித்ராவுக்கு ரம்யாவோட பேச நிறைய இருந்துச்சு. நம்மோட படித்த கவிதா நாவே இருக்காடி உனக்கு அப்படிங்கிற சித்ரா. ஓ, டி கவிதா தானே, அவளை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி டி நகரில் பார்த்தேன். அவள் இப்போ விருதுநகரில் இருக்காளாம். அவளுக்கு அப்போ ஒரு பையன் இருந்தான், துரு துரு துருன்னு ஒரு இடத்துல நிற்கல. கிருஷ்ணா கூட அப்படித்தான், ஒரு நிமிஷம் ஓய மாட்டான். குழந்தையா இருந்தப்ப இவன் பின்னாடி ஓடி ஓடியே இழைச்சிட்டேன். உன்னை பிடிச்சா பிடிச்சது தான், நினைச்சதை சாதிச்சிடுவான். ட்ரம்ஸு கீபோர்டுன்னு கிளாஸுக்கு போய்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். சாலையில் ஆம்புலன்ஸ் ஒன்று கூச்சலிட்டுட்டே போச்சு. காட்சி நாடகத்தில் ஒரு நடிகை எதுக்காகவோ மாஞ்சு மாஞ்சு அழுதுகிட்டு இருந்தான். நாமெல்லாம் சங்கீதாவோட கல்யாணத்துக்கு போனோம் ஞாபகம் இருக்கா? அப்போ தான் நம்ம கடைசியாக பார்த்தோமில்ல அப்படிங்கிறா சித்ரா. ஆமாம், என்ன செய்யறது, கிருஷ்ணாவை பார்க்கவே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. காலையில் 6:30க்கு பூஸ்ட் குடிச்சிட்டு டியூஷன் கிளம்பினான்னா நைட்டு 7:30க்கு தான் வருவான். நடுவில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து ஸ்கூலில் விட்டுட்டு லஞ்ச் ரெடி பண்ணி அங்கே கொண்டு கொடுத்துட்டு சாயந்தரம் டிஃபன் போன்வீட்டா கொடுத்து மறுபடியும் மேக்ஸ் டியூஷனில் விட்டு ஒரு நாள் சாப்பிட்ட சாப்பாட்டை இவன் அடுத்த ஒரு வாரத்துக்கு சாப்பிட மாட்டான். அதுக்கேற்ற மாதிரி மெனு ரெடி பண்ணணும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறா தன்னோட மகனை பற்றி. சித்ராவுக்கு கொட்டாவி வந்துச்சு. மதிய உணவு சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ கூட தன்னோட மகனோட புராணத்தை தான் தொடர்ந்துருந்தா ரம்யா. அதுக்கப்புறம் அவனோட புகைப்படங்கள், அவனோட வீடியோக்கள் பார்த்து முடிஞ்சதையும் என்னோட சித்ராவோட பொண்ணு வந்துட்டான். வண்டியில் ஏறி போகிறப்ப, அம்மா did you enjoy yourself அப்படின்னு கேட்குறா. ம் அப்படின்னு மட்டும் ரொம்ப ஹீனமாக சொன்னான். ஏதோ ஏமாந்தது மாதிரி இருந்துச்சு அவளுக்கு. கவலைப்படாதம்மா, பத்மா ஆண்டியை கூட சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். சீக்கிரம் போடி, அப்பா வீட்டில் தனியாக இருப்பார். அவர் என்னைக்குமா தனியாக இருந்திருக்கிறாரு. இந்நேரத்துக்கோ சுந்தர அங்கிள் வீட்டுக்கோ பூபதி அங்கிள் வீட்டுக்கோ போயிருப்பார். சொன்னது மாதிரியே கணவன் வீட்டில் இல்லை. இவளுக்கு மொத்த ஆண் வர்க்கத்தின் மேலேயும் ரொம்ப பொறாமை வந்துச்சு. பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தப்போ, வாமா பத்மா ஆண்டியை தேடலாம் அப்படின்னு சொல்கிறா சித்ராவோட பொண்ணு. பத்மா கிடைச்சாலும் 11 வயசில் தொலைச்ச பத்மா கிடைக்க மாட்டாளே அப்படின்னு தோணுச்சு இவளுக்கு. இல்லடி, நான் ராத்திரிக்கு சமைக்கணும், நிறையா வேலை இருக்குது, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னா சித்ரா. கதையை எப்படி முடிச்சிருக்காங்க. இந்த கதையை வாசிக்கும்போது திருமணத்திற்கு பிறகான உலகம் அப்படிங்கிறது முற்றிலும் மாறி போயிடுது. தனக்கான தன்னுடைய சந்தோஷங்கள், தன்னுடைய துக்கங்கள் எல்லாமே கணவனை நோக்கியும் குழந்தைகளை நோக்கியும் போயிடுது. தனக்கான ஒரு நேரத்தையோ தனக்கான ஒரு இன்பத்தையோ தன்னை பற்றியோ எந்த பெண்ணும் கவலை கொள்ளும் மாதிரியான சூழலை இந்த சமூகம் கொடுக்கவில்லையோ அப்படின்னு தான் தோணுது. இந்த கதையில் சொன்ன இன்னொரு விஷயம் ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. திருமணத்திற்கு பிறகான நட்பு அப்படிங்கிறது. ஆண்களுக்கு அந்த நட்பு அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், பெண்களுக்கு அப்படி அல்ல அப்படிங்கிறதும். இன்னும் தொடர்ந்து பெண்களின் எழுத்துக்களை கேட்போம். நன்றி.